தேவ தூதர்கள் நமக்கு எப்படி உதவி செய்வாங்கங்கிறத நம்ம படிச்சுட்டு வந்தோம். எகிப்துலேருந்து யூத நம்முடைய மூதாதையர்கள் யூத ஜனங்கள் எப்படி போகும்போது அவங்கள காப்பாற்றுறதற்காக நம்முடைய தேவன் யாவே என்கிற தேவன் எப்படி தூதர்களை அனுப்பி அந்த அச்சாணியை கலட்டி விட்டார் அப்படிங்கிறது எதுக்காக பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எதிராக யார் கிரியை செய்தாலும், நம்ம யார் துரத்தினாலும் அந்த அச்சாணியையே கழட்டி விட்டுருவார். ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்குது. நம்ம ஒருவேளை தவறு செஞ்சுருந்தா நம்மளை காப்பாற்றுவார். ஆனால் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்பார். நம்ம உண்மையிலே ஏமாத்துறோமா இல்லை வந்து இல்லை நம்ம ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிடுங்கன்னு ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தேவன் உண்மையிலே நம்மளை பாதுகாத்து கொள்வார். அந்த தண்டனையிலேருந்து தப்பு வித்து நம்மளை சரிப்படுத்துவார், நம்மளை உயர்த்துவார். அப்படிதான், அதுதான் கிருபை. தகுதி இல்லாதவர்களுக்கு அன்பு செலுத்துவது, அவர்களை காப்பாற்று. கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு, அதனால் நம்ம வந்து வானத்தில் இருக்கிறாரு, அவருக்கு என் கஷ்டம்லாம் புரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பூமியில் தனியாக கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங்க்கு நீங்கள் வந்துடுவீங்க. அது வந்து உண்மை அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட உணர்வு வந்து சரியானது அல்ல. நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்போவுமே தனிமைப்படுத்தப்படவில்லை, புரியுதுங்களா? அப்போ தனிமைப்படுத்தப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் உங்களை கைவிடலை, தேவன் உங்களை கூட தான் எப்போவுமே தேவன் உங்களோட இருக்கிறார். இப்போ இந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இல்லைன்னா நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் தனித்து விடப்பட்டுருவீங்க. புரியுதுங்களா? நான் தனியாக இல்லை, இயேசு என் கூட தான் இருக்காருங்கிறதே நீங்கள் அறிக்கையிட்டு அதை திடகாத்திரமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பணும். நீங்கள் அதை நம்பலை அப்படின்னா தனியாக ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ சில பேருக்கு என்னென்னா, அந்த டெய்லி வேலை செஞ்சு டெய்லி போராட்டங்கள் பிரச்சனைகளை பார்த்த உடனே என்னடா வாழ்க்கை நம்ம தனியாகவே இப்படி போராடிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்ற ஃபீலிங் வந்து மைண்டு கொண்டு வரும். அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பையும் கிருபையும் அவருடைய சக்தி அருளையும் வல்லமையும் நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நீங்கள் வந்து அவர் உங்களோடு இருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணும். நான் இதை திருப்பி ரொம்ப ஹைலைட் பண்ணுறேன், பல முறை சொல்லியிருக்கேன். தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இந்த வருஷத்தில் வந்து அப்போ தான் வந்து அந்த வார்த்தை உள்ளே போய் அது வேலை செய்யும்.
சும்மா வந்து டைம் பாஸ் பண்ணுறவங்க அப்படியே கேட்பாங்க, காற்று வாக்கில் விட்டுருவாங்க. எந்த நிலவரத்தில் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முடிக்கும் போதும் அப்படியே தான் இருப்பாங்க. அதனால் அந்த சாய்ஸ் உங்களுக்கு. ஒரு பேப்பர் எடுத்து எழுதும் போது கை வந்து நம்மளுக்கு தேஞ்சு போயிடாது, இப்போ அதனால் வலிக்காது. நீங்கள் வந்து தயவுசெய்து நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து தியானிப்பதற்கு நன்றாக இருக்கும். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவருக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பையும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். எச்சரிப்பு என்ன? இந்த வருஷத்தில் கோட்டை விட்டுறாதீங்க. ஏசப்பாவா சொல்கிறாரு, கடன்லேருந்து உங்கள் குறை என்னென்ன குறை இருக்கோ அதுலேருந்து நிறைவுக்கு மாத்திர வருஷம் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதா எச்சரிப்பு. அதுக்கு அவருடைய வார்த்தைகள் வசனங்கள் தான் புத்தியும் தேறுதலுமா இருக்கிறது. அதனால் வந்து அந்த தயவு செய்து இதை சீரியஸாக எடுங்க. நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இந்திய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கிறோம். இந்த ராஜ்யத்தில் இருக்கவங்க உலகத்தில் பார்த்திங்கன்னா படாத பாடுபடுவாங்க, வியாபாரம் செய்வாங்க, உழைப்பாங்க, அவங்க பணக்காரர் ஆவாங்க, இல்லை ஏழை ஆவாங்க, இப்படி நார்மலான லைஃப் லீட் பண்ணுறவங்க. இப்போ நம்ம வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம பிலீவ் பண்ண வேண்டியது என்ன விஷயம்னா, நான் இந்த பூமியினுடைய ராஜ்யத்தில் இல்லை, இந்த உடம்பு இங்கே இருந்தாலும் எனக்குள்ளே இருக்கிற ஆவி, எனக்குள்ளே இருக்கிற ஆன்மா, இது மனசு, இது இரண்டுமே இயேசு இருக்கிறதோடு இருக்குது. அப்போ என் சிந்தனைகள் என்னுடைய நினைவுகள் இயேசுவோடு சேரும்போது, இயேசு இப்போ இந்த பூமியில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இல்லை, அவர் உங்கள் மூலமாக தான் இருக்கிறார். அப்போது நான் வந்து இயேசுவோடு இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா இயேசுவின் சிந்தனை உங்கள் சிந்தனையாக மாறிடும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பூமியில் இந்த உடம்புல வாழ்ந்தாலும் உங்கள் ஆவி வந்து பரலோகத்தில் வாழ ஆரம்பிக்கும். இந்த பூமியில் நம்ம வாழ்ந்தாலும் நம்ம ஆவி இயேசு கிறிஸ்துவோடு இருப்பதுனால பரலோகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும். அப்போ பரலோகத்தில் எப்படி இருக்கும்? கஷ்டம் இருக்காது, வியாதி இருக்காது, வேதனை இருக்காது, பாடுகள் இருக்காது. புரியுதுங்களா? இப்போ இந்த எண்ணத்தை சிம்பிளாக மாற்றினாலே மனசு என்ன சொல்லுதோ அதுதான் உடம்பு கேட்கும் இல்லையா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. பசிக்குது அப்படின்னு மனசு சொன்ன உடனே ஒரு பாடி சிக்னல் வந்து நான் மனசு சொல்லுது உடனே சாப்பிட்றலாம், ஐயோ பக்கத்தில் நல்ல ஹோட்டலில், சரி இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுப்போம் அப்படின்னு மனசு சொன்னால் உடம்பு கேட்கும். ஆ இன்றைக்கி ரொம்ப டயர்டாயிடுச்சு, சீக்கிரமாக தூங்கணும் மனசு சொன்னால் உடம்பு கேட்கும். இப்போ எல்லாமே கண்ட்ரோல் சுவிட்சு மனசு தான். அப்போ அந்த மனசை வந்து நீங்கள் இந்த பூமியிலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இயேசு கிறிஸ்து கொடுக்குற அந்த ஸ்பிரிச்சுவல் ரிலீஃப், ஆவிக்குரிய ரிலீஸ், ஆசீர்வாதங்களை நீங்கள் வாங்க முடியாது. பழக்க தோஷம், நம்ம மனது இந்த பூமியிலேயே பழக்கப்பட்டுருச்சு. அப்போ உங்கள் சிந்தனைகள், உங்கள் மனதை பரலோகத்தில் இருக்கிற இயேசுவோடு சேருங்க அப்படின்னா நானும் இயேசுவும் ஒன்றுன்னு முதல்ல அதை நம்பணும். புரியுதுங்களா? நீங்கள் தனியாக இல்லை, தனிமைப்படுத்தப்படவில்லை. அப்போது உண்மையிலேயே தேவனுடைய ராஜ்யம் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த பூமிக்கு மேலே எத்தனையோ மைலில் இயேசுவின் ராஜ்யம் இருக்குன்னு சொல்கிறவங்க வேத அறிவில்லாதவர்கள். ஏன்னா வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சரமாக வராது, பிரத்யட்சமாய் வராது. அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்சு ட்வைன் எங்கேயோ வானத்திலிருந்து அப்படிலாம் இறங்கி வராது. தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது. சில பேர் என்ன சொல்லுவானுங்க, இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுகிற ஏதும் இராது. அங்கே இருக்குதுங்க இங்கே இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே அப்படிலாம் கிடையாது. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு உள்ளே இருக்கிறது என்று இயேசு சொல்றார். எங்கெங்க இருக்கு? உங்களுக்கு உள்ளதான் இருக்குது. அப்போ எங்கே உள்ளனா உங்கள் ஆவி தான், உங்கள் உயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது இயேசுவோட இப்போ ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒன்னோட இணைஞ்சதுனால இயேசு நீங்கள் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பரலோகம் உங்களுக்குள்ளேருந்து வேலை செய்யும். நீங்கள் நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேங்க, அது வந்து குழந்தையினுடைய அனுபவம். குழந்தை வந்து பேச தெரியாமல் அப்படியே இந்த ஒரு சிறு குழந்தை தவழ்கிற ஸ்டேஜில் இருக்கிற குழந்தை அனுபவம் என்ன, இயேசுவை ஏற்றுக்கொண்ட அனுபவம். ஆனால் இயேசுக்குள்ளே குழந்தையாக இருக்கிறது மட்டும் போகாது, நம்ம வந்து வெற்றியாளர்களாக மாறணும். அப்போ வெற்றியாளர்களாக குழந்தை மாற முடியுமா? மாறாது. அப்போ பெரிய ஆட்கள் தான் மாற முடியும். குழந்தை வந்து பால் குடிக்கும், பெரிய ஆளுங்க மாம்சம் கறிகிரிலாம் சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம வந்து பால் குடிக்கிறவங்களாவே இருந்துக்கிட்டு இருந்தால் வெற்றியை காண முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதிகமாக வேத வசனத்தை சாப்பிட சாப்பிட அது வந்து உங்களை முதிர்ச்சி அடைந்த ஒரு இயேசுவை போல மாற்றும். அந்த வசனம் உங்களுக்குள்ளே வேலை செய்யும். இப்போ நீங்கள் வந்து ரொட்டீனாக வேலை செய்கிறீங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு இருபது நிமிஷம் கூட தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கு நம்மளால் டிவி பார்க்க முடியும், சீரியல் பார்க்க முடியும், மாடு சாணி போட்டால் எடுத்து போட முடியும், வண்டி எடுத்துக்கிட்டு அலைய முடியும், காசுக்காக பல பேர்கிட்ட போக முடியும், சண்டை போட முடியும், திட்ட முடியும், தூங்க முடியும், என்ன என்னென்னமோ பண்ண முடியும். ஆனால் நமக்காக நம்ம முன்னேறத்துக்காக ஒரு இருபது நிமிஷம் காலையில் சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷங்கள் வந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்கணும் அப்படின்னு அந்த ஆர் அந்த ஆசை அந்த அனுபவம் இல்லைன்னா அப்போ வந்து குழந்தை அனுபவத்திலேயே தான் இருப்போம். அப்போ குழந்தைக்கு செய்கிற வேலைகள் கம்மி இல்லைங்களா?
தானாக எந்த இதுவும் உதவி செய்ய முடியும், தானாக அதுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் குழந்தை அனுபவத்துலேருந்து மாறணும்னா முதல்ல தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு நீங்கள் நம்பணும். இதுக்கு என்ன வசனம் அப்படின்னா லூக்கா பதினேழாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. லூக்கா பதினேழு இருபது இருபத்தி ஒன்று. எனவே நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்லுகின்ற வழியில் இல்லை. நாங்கள் பரலோகம் போகிறோங்கன்னு அப்படி இல்லைங்க. தேவனுடைய ராஜ்யத்தை நமக்குள் சுமக்கிறோம். அப்போ பரலோக ராஜ்யம் எங்கே இருக்குது அப்படின்னா நமக்குள்ளே இருக்குது. அது சுமந்துட்டு இருக்கோம், இப்போ சுமந்துட்டு இருக்கோம். அப்போ பரலோக ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கும்? அங்கே பசி கிடையாது, பட்டினி கிடையாது, கஷ்டம் கிடையாது, தரித்திரம் கிடையாது, வியாதி கிடையாது, வேதனை கிடையாது, பாடுகள் கிடையாது. பரலோக ராஜ்யங்கிறது வந்து இது எதுவுமே இல்லைன்னு வசனம் சொல்லுது தெளிவாக. அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தை சுமந்துக்கிட்டு இருக்கோம். அதை அனுபவமாக்க, இந்த பூமியில் அதை அனுபவமாக்குறதுக்கு இயேசு டொயங்கன்னு வானத்திலேருந்து குதிச்சு எதுவும் செய்ய மாட்டார். நீங்கள் இயேசு எனக்குள்ளே இருக்கிறாரு, அவர் எனக்குள்ளே இருக்கிறதுனால பரலோக ராஜ்யமும் எனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நான் வியாதியஸ்தன் அல்ல, நான் தரித்திரம் முடிச்சவன் இல்லை, நான் கடன்காரன் இல்லை. ஏனென்றால் என்னுடைய உடம்பு என்னுடைய மனசு என்னை வியாதியில் கொண்டு போய் விட்டுடுச்சு, என்னுடைய உடம்பும் மனசும் கடங்காரன் ஆக்கிடுச்சு, தப்பான முடிவுகள் எடுத்துட்டேன், போராட்டமான வாழ்க்கையில் இருக்கேன் அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை அதுதான். ஆனால் அதை விட மேலான, அதை விட பவர்ஃபுல்லான சக்தி நிறைந்த இயேசு கிறிஸ்து எல்லா எல்லாவற்றையுமே சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவர் எங்கே இருக்கிறார்னா உங்களுக்குள்ளே இருக்கிறார். அப்போ அவரை வைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் படாத பாடுபட்டீங்கன்னா நீங்கள் வந்து பால் குடிச்சு ஃபீடிங் பாட்டிலேயே படுத்துன்னுக்கிறீங்க, அதை எந்திரிச்சு முன்னேறவே இல்லை. இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல கம்பி வச்சு கடப்பாறை வச்சு அடியில் குத்தி முட்டுக்கல் கொடுத்து நெம்பு நெம்புன்னு நெம்பலாம். இப்போ உங்களை அப்படி பண்ண முடியாது. அதனால் டெய்லி வார்த்தைகளை சொல்லி டெய்லி உங்களுக்கு உபதேசம் சொன்னாலும் நீங்கள் அதை உள்ள தியானிக்கல அப்படின்னா அது வேலை செய்யாது. இப்போ இந்த இருபது நிமிஷம் காலையிலையும் இருபது நிமிஷம் சாயந்தரமும் நீங்கள் வந்து நீங்களா எனக்குள்ளே இயேசு இருக்கிறாரு, அதனால நான் இயேசுவின் வார்த்தைகளை தியானிப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு உயிர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யாரும் உங்களை வந்து லிவர் போட்டு தூக்க வேண்டாம், அந்த வசனமே உங்களை உயர்த்தும். இவ்வளோதாங்க சிம்பிள். இந்த டைம் விடிய காலையில் ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி ஆனாலும் இன்றைக்கு நாள் ஆசீர்வாதமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரே அந்த வார்த்தைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு உட்காரும்போது ஆண்டவர் கொடுக்குறாரு. அதுக்காக உங்களை ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிக்க சொல்லலை. ஆனால் அந்த அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய ரிசல்ட் என்னன்னா ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பத்துக்கு, சந்ததிகள் வந்து ஆசீர்வாதமாக தூக்கி உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள். உங்களோடு சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையும் சேர்த்து உங்களோடு சேர்த்து ஆண்டவர் உயர்த்துவார். இப்போ இதுக்கு முதலாவது என்ன சொல்கிறேங்க, தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ளே இருக்குது, இயேசு எனக்குள்ளே இருக்கிறார், நான் தனியான ஆள் இல்லை. அப்போ நான் இந்த நம்பிக்கை இல்லாததுனால என்ன பண்ணுறேன், இந்த நம்பிக்கையை நான் வந்து செயலாக்கமாக ஆக்டிவேட் பண்ணல, அதை யூஸ் பண்ணல. இப்போ யூஸ் பண்ணாததுனால என்ன பண்ணால், நீங்கள் இந்த உலகத்தின் சிந்தனை உடையவர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் எப்போ வந்து இயேசுவின் சிந்தனைக்கு மாறுறீங்களோ அப்போது பரலோக ராஜ்யம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஜெபிக்கும்போது அந்த குணமாக்குற அபிஷேகம் இந்த பூமியினுடைய சிந்தனையில் யார் இருக்கிறவங்க யாராலையும் செய்ய முடியாது. இப்போ நம்ம ஜெபிக்கும்போது, இயேசுவே பரலோகத்தில் இருக்கிற குணமாக்குற அபிஷேகத்தை யாருக்காவது உதவி செய்ய நாங்கள் வரவழைக்கிறோம், கட்டவிழ்க்கிறோம் நம்ம சொன்ன உடனே ஒரு வைப்ரேஷன் அதிர்வு வருது, ஒரு குணமாக்குற அபிஷேகத்தினுடைய வல்லமையை உணர்றோம். அதை பெற்றுக்கொள்கிறவர்கள் தன்னை அறியாமல் அந்த அபிஷேகத்தில் மூழ்கி, இதெல்லாம் நடக்கிற உண்மை, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிட்டோம். இப்போ இந்த அந்த வல்லமை உணர்றோம். அப்போ பரலோக சிந்தனையாக இருக்கும்போது தான் பரலோகத்திலேருந்து அந்த வேலை செய்யும். பரலோகம் உங்களுக்காக வேலை செய்யும். ஆயிரம் டாக்டர் செய்ய முடியாததை, மனுஷர்கள் செய்ய முடியாத காரியத்தை அந்த அபிஷேகம் ஒரு செகண்டில் செஞ்சுட்டு போயிடும். ஏன்னா மனுஷ உடம்பை பாருங்கள், இந்த கண் வாயெல்லாம் இருக்குது. இதை வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இப்படி இந்த பக்கம் வச்சுருந்தார் கடவுள்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம். வாய் நேராக கைக்கு பாருங்கள், அளவு வச்சு பாருங்கள், கையை தூக்குனீங்கன்னா கரெக்டாக சென்டருக்கு வரும். இப்படி நம்ம திங்க முடியுமா? திங்க முடியாது. அப்போது டிசைன் வந்து ஆண்டவர் தான் பண்ணியிருக்கிறார். இந்த டிசைனை மனுஷன் பண்ண முடியாது. அப்போது அந்த நம்மை உருவாக்கின தேவனுக்கு எந்த எத்தனை சென்டிமீட்டர் எத்தனை இன்ச்சில் வாய் இருக்கணும், எங்கே காது இருக்கணும். காது தலைக்கு பின்னாடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வரதான் கேட்கும், முன்னாடி வராது, தெரியாது. அப்போ எவ்வளோ ஆண்டவர் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கிறாரு. அப்போது அவர் அந்த உருவாக்கினவர், நம்மை சிருஷ்டித்தவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. எப்படிங்க நம்ம கஷ்டம், வியாதி, தரித்திரத்தை அனுபவிக்க முடியும்? அப்போ மைண்டு மாறல, மைண்டு மாறல. நம்ம வந்து குழந்தை அனுபவத்திலேயே ஃபீடிங் பாட்டிலேயே போட்டுக்கின்னு எங்கேயாவது குழந்தை கீழே விழுந்துச்சுன்னா கத்தும் பாருங்க, ஐயா அப்பா என்னை தூக்கி விடு, நான் கீழே விழுந்துட்டேன், ஐயையோ என்னை தூக்கி விடு, அட்டம் அட்டம் பிடிக்கும், தூக்கு தூக்குன்னு. அப்புறம் திருப்பி விழுந்துச்சுன்னா திருப்பி அழுகும். இப்போ நம்ம பெரிய ஆளுங்க விழுந்தா அடுத்தவன் பார்க்குறதுக்கு முன்னாடி தடன்னு எந்திரிச்சிருவோம். இப்போ நம்ம வந்து இந்த குழந்தை அனுபவத்துலேருந்து யாராவது தூக்கி விட மாட்டாங்களா, அது சரியில்லை, புருஷன் சரியில்லை, மனைவி சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, ஒன்றுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னா தயவு செஞ்சு நான் உங்களை குத்தம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஆண்டவரையே உள்ளே வச்சுக்கிட்டு அவர் யாருங்கிறது தெரியாமல் ஃபீடிங் பாட்டில் பால் குடிச்சுன்னு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? தயவு செய்து உணருங்க. இப்போ தேவனுடைய ராஜ்யமே உங்களுக்குள்ளே இருக்குது. தேவனுடைய ராஜ்யம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். புரியுதுங்களா? நம்ம வந்து பரலோகத்தை தேடி இல்லை, பரலோகம் நமக்குள்ளே தான் இருக்குது. இதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள்.